இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ப்ரெட்டை வச்சு ஒரு சிம்பிளான masala bread recipe செய்கிறத பற்றி தான். இது ஒரு நல்ல ஈவினிங் snacks ஆக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
அஞ்சு bread ஸ்லைஸ் எடுத்திருக்கேன். அதை ஸ்கொயராக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை சின்ன சின்ன துண்டுகளாக இப்போ கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ஓரங்களை கட் பண்ணலை, உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் ஓரங்களை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா ப்ரெட்டையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக நெய் ஊற்றிருக்கேன். நீங்கள் நெய், பட்ரு இல்லை ஏட்டா எது வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த ஸ்லைஸ் bread ஸ்லைஸில் போட்டுடலாம். அதை லேசாக கோல்டன் ப்ரௌன் வர்ற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பை மீடியமாக வச்சே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க, இல்லைன்னா கருகிடும். இப்போ லேசாக ப்ரௌன் ஆக ஆரம்பிக்குது. இது கொஞ்சம் நேரம் சூடு ஆறட்டும்.
அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். சூடாகணுன்னா எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் இப்போ சூடாகிடுச்சு. நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது கொஞ்சம் வதங்கி கண்ணாடி பதம் வரட்டும். வெங்காயம் இப்போ வதங்கி கண்ணாடி பதம் வந்துருச்சு. இப்போ வேக வச்சு கார்னை சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். கார்னும் வதங்கிருச்சு. நம்ம ஏற்கனவே வேக வச்சிருக்கனால ரொம்ப வதங்க வேண்டாம். இப்போ பொடியெல்லாம் சேர்த்துடலாம். சிக்கன் மசாலா கொஞ்சம், கரம் மசாலா அரை ஸ்பூன், காஷ்மீர் சில்லி ஒரு ஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் காரத்துக்காக ஒரு அரை ஸ்பூன் சேர்க்குறேன். டொமேட்டோ சாஸ் ஒரு மூணு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இது கூடவே கட் பண்ணி வச்ச தக்காளியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் குடமிளகா வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சேர்த்துக்கல. சேர்க்காம செஞ்சாலும் நல்லாயிருக்கும். மசாலாவோட பச்சை வாசனை போகிறக்காண்டி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். ம மசாலாவோட பச்சை வாசனை கட் பண்ணு. இது ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். மசாலாவோட பச்சை வாசனைலாம் போகட்டும். இப்போ மசாலாவோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. தண்ணி ஓரளவு வத்திருச்சு. இப்போது நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச bread துண்டுகளை இதில் சேர்த்துடலாம். இப்போது மசாலாவோட அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பொறுமையாக மிக்ஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா bread துண்டுகள் உடஞ்சிரும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
இப்போ சூப்பரான corn masala bread தயார். இது நல்ல ஒரு ஈவினிங் snacks ஆக இருக்கும். நல்லா சாஃப்டாக ஸ்பைஸியாக இருக்கும்.